செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுடுச்சா? இனி செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து அதிமுகவுல எதிர்காலம் இல்லையா?
ஒரு கட்சியினுடைய எந்த நிலையில் எந்த பொறுப்பில் இருந்தாலும், இப்பொழுது நான் கழகத்தினுடைய பொது துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை இருந்தாலும் கூட அது கட்சியினுடைய தலைமை கொடுத்த பொறுப்பு. அந்த கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பொறுப்பு பொதுச் செயலாளர் துணை துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் கூட அந்த தலைவருக்கு நான் ஒரு தொண்டன். அந்த தொண்டன் இந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன கூறுகிறதோ அதன்படி நடக்க வேண்டும். அப்படி மாறாக நடந்தால் கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன தவறாக மாற்றி கருத்துக்களை சொல்லும் போது அந்த கட்சியினுடைய சட்ட விதிகள்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அப்படி தலைவர் எடுப்பார். அதை தான் இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதற்கு முன்னாடிலாம் வந்து சார் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்க, அதாவது எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் சரி வந்து இரண்டு பேருமே கட்சியிலிருந்து நீக்கினவங்கள மீண்டும் சேர்த்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போனவங்க போனவங்க தான், திருப்பி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது சரியா?
உங்களுடைய கருத்து தவறான கருத்து. பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அது போன்ற சிந்தனை உடையவரே அல்ல. நிறைய பேர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூட இப்பொழுது கட்சியில சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. நாங்கள் கட்சியில் சேருகிறோம் என்று ஒரு பாதிக்கப்பட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் அவர் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கொடுக்காமல் தானும் ஒரு தலைவனாக இருக்கிறேன் என்ற சிந்தனையோடு வருகின்றவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?